அல்ல ரஹ்மான் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயாத்துகளுக்கு மத்தியில் ஒரு மகத்துவமிக்க மாண்புக்குரிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூமை நினைவு கூறுகிறார். ஒரு மகத்துவமிக்க மாமனிதர். இஸ்லாமிய வரலாற்றில் அவருக்கென்று ஒரு தனி இடம் இருந்தது. இப்னு உம்மு மக்தூம், அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ஒரு மகத்துவமிக்க ஈமானின் பேரொளி பெற்றவர். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை நசீபாக பெற்றவர். கண் பார்வை தெரியாத சஹாபி. உள்ளம்தான் எத்தனை பரிசுத்தம், உணர்வுகள் தான் எத்தனை புனிதம். அவர்களை குறித்து இன்றைக்கு ஒரு நிரம்ப போற்றப்படுகின்ற வசனத்தை இறக்கினான் அல்லாஹ். அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈமானினுடைய அந்த பாசறையில் பார்வை தெரியாமல் உலா வந்த காலத்திலும் அவர்களுக்கென்று ஒரு பெரிய கண்ணியம் இஸ்லாத்தில் தரப்பட்டது. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிலாலாக பாங்கோசை எழுப்பும் நசீபுடையவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பார்வை இல்லை, ஆனால் பாங்கு சொல்வார்கள், பாங்கு சொல்லும் பொறுப்பு. இன்னொரு பக்கம் நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளி ஊர்களுக்கு ஈமானின் பயணங்களை மேற்கொள்கிற போது மதீனாவினுடைய ஹலீஃபாவாகவே நியமிக்கப்படுவார்கள். பத்ர் களத்தின் போது வல்லல் நபி மதீனாவை விட்டு புறப்பட்ட போது மதீனாவின் ஹலீஃபாவாக ஹஸரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் நியமிக்கப்படுகிறார். அத்தனை பாக்கியம் நிறைந்த ஒரு மாமனிதர், நபி பெருமானாருடைய உள்ளன்பை பெற்றவர். பல்வேறு கட்டங்களில் அவர் குறித்து அல்லாஹ் உயர்வு சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆன் ஒரு வசனத்தை இறக்கியது. அந்த ஆயத்தில் லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன் வல் முஜாஹிதூன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் புனித போர்க்களத்திற்கு புறப்பட்டவர்களும் போகாமல் வீட்டில் இருந்தவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னான்.
அல்லாஹ்வின் பாதையிலே புனித போர்க்களத்துக்கு போனவர்களும் போகாதவர்களும் சமமாக முடியுமா? சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் வசனம் இறக்கினான். எழுதுவதற்கு அழைக்கப்படுகிறார் சையதுனா ஸைத் இப்னு சாபித். அவர்கள் எழுதுகோல் கொண்டு எழுதி வசனங்களை பாதுகாக்கிற பணியில் அமர்த்தப்பட்டவர்கள். பாக்கியமான அந்த மிகப்பெரிய பணிவிடைக்கு சொந்தக்காரர். அவர் எழுத தலைப்படுகிறார். வள்ளல் நபியினுடைய நெருக்கம் அவரோடு இருக்கும். பெருமானார் தங்கள் முட்டுக்காலை எடுத்து அவருடைய மடியின் மீது வைத்திருப்பார்கள். நுபுவத்தினுடைய அந்த செய்தி இடைவெளி இல்லாமல் கொண்டு சேர்க்க அந்த நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வசனம் இறக்கப்பட்டு எழுதப்பட வேண்டும். நபி பெருமான் சொல்லிக் கொள்வார்கள். அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் வந்து விட்டார். வந்து சொன்னார், நாயகமே, ஆச்சரியமாக இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? போருக்கு போனவர்களும் போகாமல் இருந்தவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நான் போகவில்லை. போக வேண்டும் என்ற உணர்வுடையவன், ஆசை உடையவன், அல்லாஹ்வின் பாதையிலேயே என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க நான் ரொம்ப ரொம்ப ஆனந்தப்படுவேன். ஆனால் எனக்கு கண் தெரியாதல்லவா, நானாக போகாமல் இருக்கவில்லை, அல்லாஹ்வின் முடிவல்லவா என்னை போகாமல் ஆக்கியிருக்கிறது. எனக்கு என்ன விதிவிலக்கு இல்லையா? போருக்கு போகாதவர்கள் போனவர்களுடைய அந்தஸ்தை பெற முடியாதா என்று கேட்க காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் அந்த திருக்குர்ஆனின் வரிகளை எழுது மரப்பணியில் இருந்த ஸைத் இப்னு சாபித் எழுத துவங்குகிற போது இவர்கள் கேட்ட கேள்வி, வானவர்களின் கோமான் ஜிப்ரீலே இறங்கி வந்தார், ஜிப்ரீலே இறங்கி வந்தார், அல்லாஹ் அனுப்பி வைத்தார். வயிறு ஒளி தரர், எப்படிப்பட்ட வசனம்! லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன் வல் முஜாஹிதூன் என்ற அந்த ஆயத்து ஒரே ஆயத்து. ஆயத்து அல்லாஹ் ரெண்டா பிரிச்சு அப்படி பிளந்து, லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன் வல் முஜாஹிதூன், போருக்கு போகாம இருந்தவங்க போனவங்க ரெண்டுக்கு மத்தியில நான் என்ன பண்ணுவேன்? ஆசை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, உடல் அல்லவா ஒத்துழைக்கவில்லை என்று கண் பார்வை தெரியாமல் போய்விட்டேனே என்று ஆதங்கப்பட்ட போது ஜிப்ரீல் வந்து இறக்கின அந்த ஒத்த சொல் வயிறு உளிர் தரர், கண் பார்வை தெரியாதவர்கள் விதி விலக்கு, கண் பார்வை தெரியாதவர்கள் விதி விலக்கு. அவர்கள் போகாமல் இருந்தாலும் போனவர்களின் கூலி கிடைச்சிரும் நல்லா இறக்குனார். எங்கே அந்த வார்த்தைக்கும் போனவர்கள் போகாதவர்கள், போகாதவர்கள் போனவர்கள் ரெண்டுக்கு இடையே அந்த சொல்ல அல்லாஹ் இணைச்சு விட்டான்.
ஒரு பெரிய வரலாற்று திருப்பம் அது. அப்துல்லா இப்னு உம்மு மக்தூமினுடைய உணர்வுகளை அரிசிக்கு மேல் இருந்து அல்லாஹ் மதித்தான், அங்கிருந்து மதித்தான் அந்த உணர்வை. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம், வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவின் பெருமனிதர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். மக்காவின் பெரிய மனிதர்கள் அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தை. நபி பெருமான் நடத்தும் ஒவ்வொரு பேச்சுவார்த்தைக்கு பின்னாலும் அவர்களுடைய இலக்கு அந்த பெருமக்கள் ஈமானோடு தோள் கொடுத்தால், துணை நின்றால், தூக்கினால், சுமந்தால் எத்தனை பாக்கியமாக இருக்கும் என்ற பெரும் கனவும் பெரும் நிலையும் தான். அப்படி ஒரு பேச்சுவார்த்தை. நீண்ட நெடும் காலம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற மக்காவின் தலைவர்களோடு ஈமான் சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தை வல்லல் நபி நடத்த ஒரு ஆசை நபிக்கு, எப்படியும் இந்த மக்கள் ஈமானுக்கு வந்துவிட வேண்டும் என்று. அந்த பேச்சுவார்த்தையின் போது அது நடந்து கொண்டிருக்க அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் இருக்கிறார். பெருமானார் இடத்திலே திருக்குரானை ஓத கேட்க வருகிறார். பெருமானார் பார்க்கிறாங்க, பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க, இவங்க எப்படி ஆளுன்னா இப்படிப்பட்ட ஆட்கள் வந்தா பிரியப்பட மாட்டாங்க. சில பெரிய ஆட்கள் கொஞ்சம் தரத்துல கீழே உள்ளவங்களை கூட வச்சு பார்க்க பிரியப்பட மாட்டாங்க. இவரை இவங்களோடு வச்சுக்க விருப்பப்பட மாட்டாங்க. இப்ப வர்றாங்களே, இவங்க வராம இருந்தா நல்லா இருக்குமே, காரணம் இவங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கணுமே வந்திருக்கிற கூட்டத்திற்கு. உயரிய நோக்கத்துல பெருமானார் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் வரும்போது அவங்களை வரவேற்கிற இடத்துல இல்லை, கொஞ்சம் முகம் திருப்பி கொண்டார்கள், முகம் சுளித்து கொண்டார்கள். அல்லாஹ் அந்த உணர்வை, அந்த சஹாபியினுடைய மகத்துவத்தை உணர்த்துவான். அபச ஒத்தவல்லா அஞ்சாகு லாமா, கண்பார்வை தெரியாமல் போன மனிதர் வந்தபோது இந்த நபி அவர்கள் முகம் சுளித்தார்கள், அவங்களை விட்டு கொஞ்சம் விலகி கொள்கிறார்கள் என்பதை அல்லாஹ் வசனம் இறக்கிய போது அல்லஹு யததக்கர், அல்லாஹ் இறக்கணும் அபச வத்தவல்லா அஞ்சாகு லாமா ஓ யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா. அல்லாஹ் கேட்பான், பரிசுத்தம் யாருக்கு இருக்குது? இதய தூய்மை அது யாரிடத்தில் கூடியிருக்கிறது? வந்து இங்கே உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர்களிடத்திலா? இங்கே வந்து நின்று கண்டறியாமல் போனாலும் கல்பு வெளிச்சமான மனிதனிடத்திலா? அந்த அற்புதமான வசனம் ஒரு வகையிலே நபி அவர்களை கண்டிப்பதை போலும் அது காட்சி அளிக்கிறது. பார்வை தெரியாதவர் வந்த போது முகம் சுளித்தார் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அந்த வசனத்தை இறக்கிய போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூமை கூப்பிட்டு வாழ்த்தும் பாராட்டும் சொன்னதோடு நிறுத்தல்ல, அதற்கு பின்னால் எப்போது வந்தாலும் சொல்வார்களாம், அல்லாஹ் 7 வானத்துக்கு மேலால் இருந்து இந்த புனிதருக்காக என்னை கண்டித்தான் என்பார்கள்.
ஏழு வானத்திற்கு மேலால் இருந்து இந்த புனிதருக்காக என்னை கண்டித்தான் ரப்பு என்பார்கள் பெருமானார். நபியை கண்டிப்பதை போன்ற வசனம் அது. ஒரு மாண்புக்குரிய மனிதரை நினைவு கூறுகிற ஒரு அற்புதமான சூரா அபச வத்தவல்லா. அவர் சின்னம் சிறிய வயதில் ஈமானோடு தோள் கொடுத்தார், துணை நின்றார். ஆரம்ப காலத்து மக்காவில் கலிமா சொன்னவர்களில் அவரும் ஒருவர். ஹிஜ்ரத்தை முஸ்அப் இப்னு உமைரோடு அவர் மதீனா வாழ்க்கையையும் மேற்கொள்கிறார். மதீனாவில் வந்து ஹிஜ்ரத்தான பின்னால் அவருடைய அறப்பணிகள் தொடர்ந்தது. போர்க்களங்களிலும் பின்னால் கலந்து கொண்டார். அவர் உணர்வு எப்படி? கடைசியில் ஒரு அங்கீகாரமான செய்தி, காதிசியா என்று நடைபெற்ற போர்க்களத்தில் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் கலந்தார்கள் என்பதோடு அங்கே ஷஹீதுமானார். போர்க்களத்தில் ஷஹீதாகிறார். பார்வை தெரியாதவருக்கு போர்க்களத்திற்கு போகிறதுக்கு அனுமதி இருக்குது, போகாமலும் இருக்கலாம். அவர் போனார், அதை தாண்டி ஷஹீதானார். அப்படிப்பட்ட ஒரு மாண்புக்குரிய மகத்துவம் நிறைந்த இப்னு உம்மு மக்தூம் நினைவு கூறப்படுகிற வசனத்தை ஓதி காட்டப்பட்ட இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு பாடம். பார்வை மட்டும் இருப்பதோ அல்லது நம்முடைய வெளிநிலைகள் இருப்பதோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை தாண்டி நமது உணர்வுகள் ரப்போடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அவர்களே உயர்த்தப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட உயர்நிலை பெற்று வாழும் நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக, நமது குடும்பங்களுக்கும் தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.